தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசுவது அடுக்குமொழி அல்ல துடுக்குமொழி என்றும், திமுகவை விமர்சிப்பது போல அவர் பாஜகவை விமர்சிப்பது இல்லை என்றும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி அவர்கள் தெரிவித்துள்ளார். மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்ட பெயரை மாற்றி இருப்பது கண்டனத்திற்குரியது. ஒன்றிய அரசு சர்வ அதிகாரத்தோடு புதிய மசோதாவை தாக்கல் செய்துள்ளது என்றும் காந்தி மீது அவர்களுக்கு கோபம் குறையவில்லை என்பதையே இது காட்டுகிறது. புதிய மசோதாவில் அறுபது சதவிகிதம் நிதிதான் ஒதுக்கப்படும் என்று கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் வேலை நாட்கள் உயர்த்தப்படும் என்று கூறி அறுபது நாட்கள் அறிவிப்பின்றி இடை நிறுத்தலாம் என்று கூறுவது இந்த திட்டத்தை பலவீனப்படுத்தும் நடவடிக்கைதான் என்றும், முக்கிய மசோதா தாக்கல் செய்யும் போது பிரதமர் அவையில் இல்லாமல் வெளிநாடு சென்றிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதது கண்டனத்திற்குரியது என்றும், எஸ் ஐ ஆர் என்பது என் ஆர் சியின் நகல், பீகாரில் நடைபெற்றது போலவே குளறுபடிகள் நடந்துள்ளது. முழுமையாக விவரங்கள் வெளியே வந்த பின்தான் அதிர்வலைகள் தெரிய வரும் என்றும், எஸ் ஐ ஆர் நடைமுறை தேவையில்லை என்பது எங்கள் நிலைப்பாடு. திமுக கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். திமுக கூட்டணியில் எத்தனை தொகுதி கேட்பது உள்ளிட்டவைகள் குறித்தும் தேர்தல் நிலைப்பாடு குறித்தும் தலைமை நிர்வாகம் குழு கூடி முடிவெடுக்கும் என்றும், திமுக தீய சக்தி, தவெக தூய சக்தி என்று விஜய் பேசுவது அடுக்கு மொழி அல்ல, அது துடுக்கு மொழி என்றும், திமுகவை தாக்கும் அளவிற்கு பாஜக மீது அவர் எந்த விமர்சனமும் செய்யவில்லை. அவர் ஏன் பாஜகவை பார்த்து அச்சப்படுகிறார் என்று தெரியவில்லை. நடிகர் விஜய் முதலில் பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தொடர்ச்சியான இந்த மூன்று முறையிலான ஆட்சியில் இந்த திட்டம் பல்வேறு வகையில் நசுக்கப்பட்டு பலகீனப்படுத்தப்பட்டு வந்தது, நிதி குறைக்கப்பட்டு வந்தது. நூறு நாள் வேலை திட்டம் என்று சொன்னாலும் கூட ஐம்பத்தஞ்சு நாட்கள் அறுபது நாட்கள் தான் வேலையை கொடுத்து வந்தார்கள். இப்பொழுது கவர்ச்சிகரமாக நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் இந்த திட்டத்துடைய வேலை நாட்கள் உயர்த்தப்படும் என்று சொன்னாலும் அதிலே ஒரு சுகசமான ஒரு குறிப்பை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அறுபது நாட்களை அதில் இடைநிறுத்தம் செய்யக்கூடிய அனுமதியும் உண்டு என்று சொல்கிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், மறைமுகமாக இந்த திட்டத்தை எல்லா வகையிலும் பலகீனப்படுத்துகிறார்கள், கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்தை சேதப்படுத்துகிறார்கள் என்பதுதான். எனவே இந்த திட்டத்தை, இந்த மோசடி திட்டத்தை கைவிடுவது மட்டுமல்ல, மீண்டும் பழையபடியே மகாத்மா காந்தி அவருடைய பெயரை சூட்டி முன்பு இருந்தபடி இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.